Hello everyone. So டேண்ட்ரமை வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறது? ஸோ குழந்தைங்க வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ஸோ சில விஷயங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால், இல்லைன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப அடம் பிடிச்சி அழுறது, இல்லை உருள்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப காமனாக நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது வந்து முதல் விஷயம், குழந்தைங்க ரொம்ப டேண்ட்ரமாக கத்துறாங்கன்னா குழந்தைங்க கூட சேர்ந்து நம்மளும் கத்தாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். குழந்தைங்கள வந்து கொஞ்சம் ஒரு அஃபெக்ஷனேட்டாக ஒரு லவ்வோட ஒரு ஹக் பண்ணுறது, அண்ட் அவங்களுக்கு ஏன் இது சரி கிடையாது அப்படிங்கிற அந்த லாஜிக்கையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ இதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் குழந்தைங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது, வேறு ஏதாவது சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து சொல்லி டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது மூலமாகவும் குழந்தைங்களோட டேண்ட்ரமை வந்து நீங்கள் குறைக்க முடியும். நீங்கள் அப்படி பண்ணாமல் குழந்தைங்க கேட்குற விஷயத்த வந்து கொடுத்துட்டா அமைதியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த பேம்பர் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாக்லேட் கேட்குறாங்கன்னா சரி ஓகே அடம் பிடிக்கிறான்னா சாக்லேட் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது வந்து டேண்ட்ரமை வந்து குறைக்காது. இந்த பேம்பரிங் வந்து டேண்ட்ரம் ஆக்சுவலாக இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ பெஸ்ட்டு திங் இந்த டேண்ட்ரமை வந்து நீங்கள் பண்ணுறது, நீங்கள் ரிலாக்ஸ்டாக குழந்தைங்களுக்கு வந்து லாஜிக்காக இது ஏன் சரியில்லை அப்படிங்கிறது வந்து எவ்ரி டைம் நீங்கள் சொல்ல முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி குழந்தைங்கள தொடர்ந்து ட்ரை பண்ணாலே இந்த டேண்ட்ரம் வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். Thank you.